ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய மாதத்திலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். சென்று போன ஒன்பது மாதங்கள் கிருபையாய் நம் ஒவ்வொருவரையும் வழி நடத்தின ஆண்டவர் இந்த வருடத்தின் இந்த பத்தாவது மாதமாகிய இந்த அக்டோபர் மாதத்திலும் தம்முடைய வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுத்து அந்த வாக்குத்தத்தத்தின் வெளிச்சத்திலே நம்மை வழி நடத்துவாராக. இந்த மாதத்திற்கென்று ஆண்டவர் நமக்கு அருளி செய்திருக்கிற வாக்குத்தத்தம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். நான் நானே அதை சொன்னேன், நான் அவனை அழைத்தேன், நான் அவனை வரப்பண்ணினேன், அவன் வழி வாய்க்கும். ஆம் பிரியமானவர்களே, காரியம் வாய்க்கும் என்கிற நம்பிக்கையோடு இந்த மாதத்தை துவக்குங்கள். ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. இந்த மாதத்திலே ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார், உங்கள் வழிகள் வாய்க்கும், உங்கள் காரியம் கைகூடி வரும். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற, நினைத்திருக்கிற, வாஞ்சிக்கிற உங்கள் கிரியைகள் எல்லாவற்றையும், உங்கள் வழிகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். ஏனென்றால் அவர் சொல்லுகிறார், நான் அதை சொன்னேன், நான் அவனை அழைத்தேன், நான் அவனை வரப்பண்ணினேன், அவன் வழி வாய்க்கும். ஏனென்றால் சொன்னவர் ஆண்டவர். அன்று ஆபிரகாமை பார்த்து சொன்னார், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். அப்படிப்பட்ட தேவன் இந்த காலை வேளையிலே இந்த புதிய மாதத்திற்கென்று இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அவன் வழி வாய்க்கும். அவன் என்கிற இடத்துல உங்கள் பெயரை போட்டு பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் வழிகளை இந்த மாதத்தில் ஆண்டவர் வாய்க்க பண்ண போகிறார். எத்தனையோ நாட்களாக, எத்தனையோ ஆண்டுகளாக நீங்கள் காத்திருக்கிற காரியங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் கைகூடி வரும். சூழ்நிலைகள் சாதகமாக இல்லை என்று யோசிக்கிறீர்களா? பரலோகத்தின் தேவனானவர் உங்களுக்கு காரியத்தை கைகூடி வரப்பண்ண போகிறார். இந்த நம்பிக்கையோடு இந்த புதிய மாதத்தை துவக்கங்கள். சகல காரியத்திலும் நீங்கள் எடுக்கிற பிரயாசங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் வாய்க்க பண்ண வைக்கப் போகிறார். ஏனென்றால் சொல்லுகிறவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். நான் கர்த்தர், என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று கேட்கிற தேவன் இந்த காலை வேளையிலே சொல்லுகிறார், அவன் வழி வாய்க்கும். நீங்கள் செய்கிற காரியங்கள், நீங்கள் நினைத்திருக்கிற, எதிர்பார்த்திருக்கிற, வாஞ்சிக்கிற, ஏன் உங்கள் வியாபாரங்களிலே, உங்கள் வேலைத்துறையிலே நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற முயற்சிகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் சொல்லுகிறார், அது வாய்க்கும் என்று அவருடைய வாயிலிருந்து நல்ல வார்த்தையாக இந்த மாதத்திலே இந்த முதல் நாளிலே கடந்து வருகிறது. உங்கள் வழிகள் ஆண்டவராலே வாய்க்க பண்ண வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய மூன்றே மூன்று காரியங்களை நான் சொல்லுகிறேன். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார். அவன் காரிய சித்தி உள்ளவனானான் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. உங்களோடு கர்த்தர் இருந்து உங்கள் காரியங்களை எல்லாம் வாய்க்க பண்ணுவார். ஆண்டவர் நம்மோடு இருந்து நம் காரியங்களை வாய்க்க பண்ண வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் அவரோடு இருக்க வேண்டும். தேவனிடத்திலே சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்திலே சேருவார். நாம் கர்த்தரோடு இருந்தால் அவர் நம்மோடு இருப்பார். ஆண்டவரோடு இருக்க பழகிக் கொள்ளுங்கள். அவர் வழிகளிலே நடவுங்கள். அவரை பிரியமாய் ஜீவியுங்கள். ஆண்டவர் உங்களோடு இருந்து எப்படி யோசேப்பின் காரியத்தை வாய்க்க பண்ணினாரோ உங்கள் காரியங்களையும் உங்கள் வழிகளையும் இந்த மாதத்தில் வாய்க்க பண்ணுவார். நம்பிக்கையோடு இருங்கள் பிரியமானவர்களே. இரண்டாவதாக முப்பத்தி ஏழாம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம், உன் வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உங்கள் வழிகள் வாய்க்க பண்ண வேண்டுமானால் நீங்கள் உங்கள் வழிகளை உங்கள் காரியங்களை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து விட்டு ஆண்டவர் பேரில் நம்பிக்கையா இருங்கள். நிச்சயம் உங்கள் காரியம் எல்லாவற்றையும் இந்த மாதம் ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். உங்கள் நம்பிக்கை ஒரு நாளும் விருதாவாக போய்விடாது. நம்பிக்கையோடு இருங்கள். உங்கள் வழிகளை ஆண்டவருடைய பாதத்தில் வைத்து விடுங்கள். ஆண்டவரை, இதை நினைத்திருக்கிறேன், இந்த காரியத்தை செய்ய போகிறேன், அவன் வழி வாய்க்கும் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீரே, இந்த காரியத்தை நீர் வாய்க்க பண்ணும்படிக்கு என்னை வழி நடத்துவீராக என்று சொல்லி அவர் மேல் நம்பிக்கையா இருங்கள். அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். மூன்றாவதாக முதலாம் சங்கீதம் மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். யாருக்கு தெரியுமா? துன்மார்க்கருடைய ஆலோசனையின்படி நடக்காம, பாவிகளுடைய வழியிலே நில்லாம, பரியாசக்காரர் உட்காரும் இடத்திலே உட்காராமல். அப்படி என்றால் என்ன? தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்மை விட்டு அகற்றிவிட்டு கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அதன் மேல் தியானமாயிருக்கிற தேவ பிள்ளைகளாக நீங்கள் காணப்படுவீர்கள். ஆனால் உங்கள் வழிகளை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிற காரியங்கள் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக என்று சொல்லி யோசுவாவை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். அப்பொழுது உன் வழியை நீ வாய்க்க பண்ணுவாய் என்று ஆண்டவர் யோசுவாவுக்கு கட்டளையிட்டது போல இந்த காலை வேளையில நமக்கும் கட்டளையிடுகிறார். நம்பிக்கையோடு இந்த மாதத்தை துவக்குங்கள். வேத வசனத்தின்படி அவர் வழிகளிலே கடந்து செல்லுங்கள். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதம் ஒன்று இரண்டு வசனங்கள் சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் நான் அதை சொன்னேன், நான் அவனை வரப்பண்ணினேன், நான் அவனை அழைத்தேன், அவன் வழி வாய்க்கும் என்று சொன்ன இந்த வாக்குத்தத்தம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற, இந்த மாதத்தில் ஆண்டவர் சொன்ன இந்த வாக்குத்தத்தம் அப்படியே இந்த முப்பத்தி ஓரு நாட்களிலும் நிறைவேறும்படி அவர் சொன்ன இந்த மூன்று காரியங்களில் உங்கள் வழிகளை சீராக்கிக் கொள்ளுங்கள். கர்த்தரோடு இருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருங்கள், அவர் வழிகளில் நடவுங்கள். உங்கள் காரியம் கர்த்தராலே வாய்க்க பண்ணப்படும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த அக்டோபர் மாதத்திற்கென்று நீர் கொடுத்திருக்கிற இந்த நல்ல வாக்கு தத்தத்திற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த வாக்கு தத்தத்தின்படி ஆண்டவரே அவன் வழி வாய்க்கும் என்று சொல்லியிருக்கிறீர். இந்த கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவர்கள் எடுக்கிற முயற்சிகள் சகலத்தையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவீராக. எல்லா பிரயாசங்கள் அனுகூலமாய் மாறட்டும். பரலோகத்தின் தேவனானவர் ஒவ்வொருவருக்கும் காரியத்தை கைகூடி வர பண்ணுவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்கள் வழிகளை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஆமேன்.